வணக்கம். நேயர்களுக்கோர் அன்பான வேண்டுகோள். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் விட்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்பா, தந்தை. தந்தைக்கு முன் குரலை உயர்த்தாதீர். அவ்வாறு செய்தால் இறைவன் உங்களை தாழ்த்தி விடுவான். தந்தையின் கண்டிப்பை பொறுத்து கொள்ளுங்கள். அதனால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். தந்தைக்கு மரியாதை செய்யுங்கள். அதனால் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு மரியாதை செய்வார்கள். தந்தை சொல்வதை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் பிறர் நமக்கு ஏதும் சொல்லும் நிலைமை வரக்கூடாது. தந்தைக்கு முன்பு பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். அதனால் இறைவன் மக்கள் பார்வைக்கு முன்பு உயர்ந்த கண்ணியம் அளிப்பான். தந்தையின் வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு தெளிவான ஒரு புத்தகம் ஆகும். அந்த ஒவ்வொரு பக்கத்தை கொண்டு பாடமாக எண்ணி பயனடைந்து கொள்ளுங்கள். தந்தை என்பவர் அனைவரையும் விட மிக சிறந்த முறையில் நமக்கு நன்மை செய்யக்கூடியவர். மிகவும் அழகான முறையில் நம்மை பாதுகாக்கக்கூடியவர். முகம் தெரியாத யாருக்கோ மரியாதை செய்கிறோம். உன்னை கொஞ்சி வளர்த்த தந்தைக்கு முன்பு மரியாதை செய். அனைவருக்கும் அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறை வைத்து விட வேண்டாம். தாய் தன் பிள்ளை பத்திரமாக இருக்க வேணுமென்று மார்பில் அணைத்து கொள்வாள். ஆனால் தந்தை தான் பார்க்காத உலகத்தையும் என் பிள்ளை பார்க்க வேண்டும் என்று தன் தோளின் மேல் தூக்கி, நான் பார்க்காத உலகத்தை நீ பார் என்பவனே தந்தை. அவர் உன்னுடைய அருகில் இருக்கும்போது பயன்படுத்திக் கொள். தந்தையைப் போல உண்மையான நண்பன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. இது உண்மை. தந்தையை மதித்தவன் கோபுரத்தின் மேல், தந்தையை மதிக்காதவன் வாழ்க்கையில் எந்த உயரத்திற்கும் செல்வது கடினம். நன்றி. வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.